இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம குவார்டர்லி எக்ஸாம் வர வருது இல்லை, நான் ஒரு கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருப்பேன்ல, இதில் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ அந்த சம்மு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்தோடனே 1 மார்க்ஸ் தான் இருக்கும், 14 1 மார்க்ஸ் இருக்கும் எந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்தாலும். அது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன எடுத்துருக்காங்கன்னா, இந்த மாதிரி 2 பவர் m வந்து 1024 கொடுத்துட்டாங்க, ஏங்கிற ஒரு செட்டு கொடுத்துட்டாங்க. அது மொத்தம் 5 எலமெண்ட்டுக்கு அதை எழுதிட்டோம். இந்த மாதிரி நம்ம பிரிச்செல்லாம் 5 வரும், 5 இன்ட்டு n எழுதிக்கலாம். அந்த 1024 2 பவர் n எழுதிட்டு இதை 5 எழுதும்போது n வந்து 2 கிடைக்கும். ஸோ கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. மார்க் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டு ஆர்டர் பேர்ஸ் கொடுத்துட்டாங்க. அதில் ஏபிலாம் கலந்து கொடுத்துட்டாங்க. நம்ம ஏபி மட்டும் கண்டுபிடிக்கணும். கொஸ்டின்ல ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறோம்னா, அந்த ஏ ப்ளஸ் 2 எடுத்து அப்படியே எழுதிக்கிட்டு இதுவும் இதுவும் ஈக்குவல், அதனால 5 எடுத்து இங்கே எழுதிக்கிறோம். அப்போ நமக்கு ஏ வந்து 3 கிடைக்கும். இதுவும் இதுவும் ஈக்குவல், 2a plus B எடுத்து இங்கே எழுதிக்கிறோம், 4 எடுத்து இங்கே எழுதிக்கிறோம். ஏவோட வேல்யூ அதே கிடச்சது அதை இங்கே போட்டுக்கிறோம். 3 வரும், அப்புறம் 6 ஆயிரும். இந்த பக்கம் போனால் -2 ஆயிரும். அப்போ பி ஓட வேல்யூ -2, நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். 3 -2 எழுதுனா அப்போ கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. தேர்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, f from A to B is bijective function கொடுத்துருக்காங்க. பைஜெக்டிவ் ஃபங்க்ஷன் மொத்தம் ரெண்டு இருக்கு. ரேஞ்சும் கோடமைனும் பைஜெக்டிவ் ஃபங்க்ஷன் ஈக்குவலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபங்க்ஷன் 1 1, அதாவது ஒரு இன்புட்டுக்கு ஒரே ஒரு அவுட்புட்டாக இருக்கும். என் ஆஃப் பி 7 கொடுத்துட்டு என் ஆஃப் எவ்வளோ கேட்டிருக்காங்க. ஒரு வேல்யூக்கு ஒரு இன்புட்னா 7 இன் அவுட் இன்புட்ஸுக்கு 7 அவுட்புட் இருக்கும். அப்போ ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். என் ஆஃப் பி 7னா n of A 7. So correct answer வந்து ஆப்ஷன் ஏ. ஃபோர்த் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, using Euclid's division lemma if the cube of any positive integer is divided by 9, the possible remainders are கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கியூப் நம்பரை 9ஆல வகுத்தா என்னென்ன ரிமைண்டர் கிடைக்கும் கேட்டிருக்காங்க. எப்பவுமே ஆன்சர் வந்து 0 1 8 இருக்கும். இது வந்து ஒரு தீரம்ங்கிறதால அதை எழுத முடியாது. ஸோ கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஃபிஃப்த் ஒன் மார்க்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, f1 1 1 f2 3 கொடுத்துட்டு fn is equal to fn minus 1 plus fn minus 1 கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு டேர்ம் ஆட் பண்ணா அதுக்கு முந்தின டேர்மையும் அதுக்கும் முந்தின டேர்மையும் ஆட் பண்ணால் அந்த டேர்ம் கிடச்சிரும். நம்ம F5 கேட்டுருக்காங்க. அப்போ F4 add பண்ணணும், F3 add பண்ணணும். அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நான் F3 F4 add already கண்டுபிடிச்சி வச்சுட்டேன். இந்த இடத்துல நம்ம F5 எப்படி கண்டுபிடிப்போம்? இதை எடுத்து ஆட் பண்ணுவோமா? 4 7 கூட்டா 11. ஸோ கரெக்ட் ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் டி. நம்மள என்ன கேட்டிருக்காங்கன்னா, the least positive integer which is divisible by 1 2 3 4 5 10 வரைக்கும் கொடுத்துட்டாங்க. அது வந்து LCM தான் அர்த்தம். இதுக்கு இதோட LCM கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து 2520 வரும். ஸோ கரெக்ட் ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் டி. ஃபோர்த் ஒன் மார்க்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, x power 64னு x power 4 plus 64னு ஒன்று கொடுத்துட்டு அது கூட என்ன சேர்த்தா பர்ஃபெக்ட் ஸ்கொயர் ஆகும்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ஷார்ட்ஸில் பார்த்துருப்போம். இந்த ஐடென்டிட்டி கூட இந்த மாதிரி போட்டு பார்த்தா ஆன்சர் 16x square வரும். அப்போ இதை சேர்த்தா வந்து இது ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் ஆயிரும். ஸோ கரெக்ட் ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் பி. சம் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, x minus 6 is the HCF of அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது x minus 6 வந்து இருக்கிறது வந்து GCD HCF ஒன்று தான், குழப்பிக்காதீங்க. இது ரெண்டோட எக்ஸ்பிரஷனோட HCFனு கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்றோம்னா வந்து இங்க வந்து இதுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்றோம், நம்ம வந்து இந்த ஃபார்முலா இருக்குல்ல, minus x is equal to minus b plus or minus square root of b square minus 4ac by 2aன்னு இந்த ஃபார்முலா எடுத்து இங்க இருக்கிற 1ஐ ஏ வச்சுக்கிட்டு, இங்க இருக்க கேவை பியை வச்சுக்கிட்டு, இங்க இருக்கிற சியை வந்து 6ஆ வச்சுட்டு இதெல்லாம் போட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். ஏன் நான் -6 போட்டிருக்கேன்னா அது வந்து ஒரு ரூட் இங்கே இருக்குல்ல, அது கொடுத்துட்டாங்க. இந்த -6 எடுத்து இங்கே எழுதியிருக்கேன் புரியறதுக்காக. ஏன்னா எக்ஸும் -6 ஈக்குவல் தான் எடுத்து எழுதிக்கிட்டேன்னா இந்த மாதிரி நம்ம எழுதிட்டு அப்புறம் என்ன பண்ணோம்னா இதை வந்து ஸ்கொயர் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் இந்த 2 என்ன கொண்டு வந்து 12 மாறிடும். அப்புறம் இந்த கே என்ன கொண்டு வந்து -k ஆயிரும். ஸ்கொயர் பண்ணிட்டேன். ஸ்கொயர் பண்ணால தான் இந்த மாதிரி 144 12 144 ஆயிடுச்சு. கே இது மாதிரி வெளியே மாறிடுச்சு. இந்த இடத்துல ஸ்கொயர் ரூட் மட்டும் காணாம போயிடுச்சு. அப்போ இந்த பக்கம் நம்ம இதெல்லாம் இந்த பக்கம் கொண்டு வரும்போது இந்த மாதிரி ஆயிரும். நம்ம இதை சப்ராக்ட் பண்ணால் 120 வரும். 24க்கு இந்த பக்கம் போனால் பாசிட்டிவ் ஆயிரும். அப்போ இந்த 120 24 அஞ்சாண்டு மொத்தமாக அடிச்சிட்டோம்னா கே வந்து 5ஆக இருக்கும். ஸோ வந்து இதோட ஆன்சர் வந்து கரெக்டான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் பி. மைனஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2x - 1 whole square equal 9 கொடுத்துட்டாங்க. நம்ம இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா மொத்தம் ரூட் எடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் ஈஸியான ஸ்டெப். ரூட் எடுத்தா வந்து இது அப்படியே வந்துடும். இந்த ஸ்கொயர் மட்டும் காண போயிடும். நம்ம 9 வந்து 3ஆ மாறிடும் ரூட் எடுத்தா. அப்புறம் இந்த 1 இந்த பக்கம் ப்ளஸ் ஆயிரும். அப்புறம் 3 + 1 4 ஆயிரும். இந்த 2 இந்த பக்கம் டிவைட் ஆயிரும். அப்போ 4/2 வந்து answer 2. So x is equal to 2. Correct answer வந்து ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இப்போ 10th some பார்க்கலாம். 10th some வந்து ஒரு டெஃபினேஷன் மாதிரி. Graph of a linear equation is straight line. எப்பயுமே ஒரு லீனியர் ஈக்குவேஷனோட கிராஃப் வந்து ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கும். ஸோ கரெக்ட் ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ. வந்து சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு ட்ரையாங்கிள் இருக்கு. ஒரு சின்ன ட்ரையாங்கிள், ஒரு பெரிய ட்ரையாங்கிள். ஃபர்ஸ்ட் ட்ரையாங்கிள் பேர் LMN, second triangle வந்து PQR. என்ன கொடுத்துட்டாங்கன்னா ரெண்டு சிமிலர்னு கொடுத்துட்டாங்க. இந்த சிம்பிள் சிமிலர்னு அர்த்தம். ஆங்கிள் எல் வந்து 60னா ஆங்கிள் பியும் 60 தான், ஆங்கிள் எம் வந்து 50னா ஆங்கிள் கியூவும் 50 தான். அப்போ ஆங்கிள் ஆரோட வேல்யூ வந்து கேட்டிருக்காங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறது? ரெண்டும் சிமிலர்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்து மொத்தம் ட்ரையாங்கிளுக்கு எல்லா ஆங்கிளோட வேல்யூ வந்து 180 டிகிரி இருக்கும் மொத்தமாக. இது ரெண்டு தெரிஞ்சு தெரியல, இது ரெண்டு கூட்டிங்க போட்டுக்கணும். இது அப்படியே நம்ம எழுதிக்கலாம். அப்போ இது ரெண்டு நம்ம தான் கழிச்சிருவோமா? அம்மா கழியும் போது answer R angle A angle R வந்து 70 டிகிரியா வந்துடும். ஏன்னா சப்ராக்ட் பண்ணும்போது 70 டிகிரி தான். அப்போ ஆங்கிள் ஆரோட வேல்யூ தான் 70 degree. Correct option option B. Eleventh சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3x - y is equal to 4, x plus y is equal to 8னு கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு லைன் வந்து எந்த இடத்துல இடிக்கும்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிச்சாலே போதும். நம்ம இந்த ஈக்குவேஷன் போட்டு பார்த்தோம்னா எக்ஸோட வேல்யூ 3ன்னு கிடைக்கும், ஒய்யோட வேல்யூ 5ன்னு கிடைக்கும். அதனால கரெக்டான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி. 13th சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா the slope of the line which is perpendicular to the line joining the points 0, 0 and 8, 8. அதாவது ஒரு கிராஃப்ல இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ற லைன், இங்க இருக்கிற பாயிண்ட் இங்க இருக்கிற பாயிண்ட் ஜாயின் பண்ற லைனோட ஸ்லோப் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸ்லோப் வந்து நம்ம ஈக்குவேட் பண்ணுறதுக்கு டைம் ஆனா ஆன்சர் வந்து -1. அந்த லைனோட ஸ்லோப் வந்து ஆன்சர் வந்து -1. ஸோ கரெக்ட் ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் பி. 14 சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா x is equal to a tan தீட்டான்னு கொடுத்துருக்காங்க, y is equal to b sec தீட்டான்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு இது எது கரெக்ட் அப்படின்னு கேட்டுருக்காங்க. நம்ம என்ன பண்றோம்னா இந்த ஏ தூக்கி இந்த பக்கம் எடுத்துட்டு அதை ஸ்கொயர் பண்ணிக்கிறோம். ஏன்னா இந்த ஐடென்டிட்டிக்காக இந்த ஒரு ஃபார்முலாக்காக நம்ம என்ன பண்ணோம் மாற்றி வச்சுக்கிறோம். மாற்றி வச்சுட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டாங்களா, அப்போ இதை எடுத்து இங்கே எழுதிக்கிறோம். இங்கே இது tan தீட்டாங்க, இதை எடுத்து இங்கே எழுதிக்கிறோம். ரெண்டு சப்ராக்ட் பண்ணால் ஆன்சர் 1 தான் வரும். ஏன்னா ஃபார்முலா இருக்குது. அப்போ வந்து இதுதான் கரெக்ட் ஆப்ஷன். அப்போ எதுல கொடுத்துருக்காங்கன்னா ஆப்ஷன் ஏ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கரெக்ட் ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ.